ஸ்திரீகள் பிள்ளைகளை பெற்று விடுகிறார்கள். அல்லேலூயா. இவங்க கொஞ்சம் லேட்டா போனாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அந்த எபிரேய ஸ்திரீ அவங்க நர்சுகள் அந்த மருத்துவச்சிகள் சொன்னதான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற எகிப்திய பெண்களை போல அவர்கள் அல்ல, அவர்கள் பலம் உள்ளவர்கள். எல்லாரும் கை வைத்து ஆமென்னு சொல்லுவோம். அவங்க யாருன்னா அவங்க வேலை செய்யறவங்க, அதனால அவங்க பலமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். நாங்க போறதுக்கு முன்னாடியே பிரசவித்து பிள்ளையை தூக்கி பால் கொடுத்துட்டு இருக்காங்க, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நாங்க சொல்றாங்க. அதான் அந்த ஆரிஜின்ல அப்படிதான் இருக்குது. அப்ப உயிரோடு இருக்கிற ஒரு பிள்ளையை எடுத்து நம்ம கழுத்தடிச்சா கொல்ல முடியும்? முடியாது. ஆனால் அவர்கள் சொன்னாங்க, vasanam சொல்லுது, மருத்துவச்சிகளோ கர்த்தருக்கு பயந்ததினால் பெண் பிள்ளைகளையும் காப்பாற்றினார்கள், ஆண் பிள்ளையும் காப்பாற்ற. எல்லாம் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். கர்த்தருக்கு பயப்படுதலை அவர்கள் அந்த ஞானத்தை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அல்லேலூயா. அதான் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அந்த மூடர் அந்த மருத்துவச்சிகள் ஞானமா அதை செயல்படுத்தினதுனால ஆண்டவர் அந்த ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளையும் அவர் மூலமாக காப்பாற்றினார்கள். ஆனா ஆண்டவர் என்ன செய்தார்னா, மருத்துவச்சியுடைய குடும்பத்துக்கு தேவன் நன்மை செய்தார். அந்த குடும்பங்களை ஆண்டவர் தலைக்கும்படியாய் செய்தார். காரணம் என்னவென்றால் அவர்கள் தேவனுக்கு பயந்தார்கள். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அப்ப நீங்களும் நானும் இன்னைக்கு தேவனுக்கு பயப்படுகிறோமா? தேவனுக்கு பயந்து தேவனுடைய பிள்ளைகள் வாழ வேண்டும். அதைத்தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தீமை செய்கிறவர்கள் தேவனுக்கு பயந்தவர்கள் அல்ல. இந்த இவங்க பாருங்க, ராஜாவுக்கு பயப்படல, அதிகாரங்களுக்கு பயப்படல, சட்டங்களுக்கு பயப்படல, எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற கர்த்தருக்கு பயந்தார்கள். ஹல்லேலூயா. எல்லாம் கை வச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் அந்த குடும்பங்களை ஆசீர்வதித்தார். சொல்லுங்க ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 1:29 நம்ம வாசிக்கிறோம், அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார்கள். ஹல்லேலூயா. சொல்லுங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் போனார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதலை யாரெல்லாம் வெறுக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாகவே இருக்காது. யாரெல்லாம் கடவுளுக்கு பயந்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழுகிறோமோ அவர்கள் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்ம எதை செய்தாலும் கர்த்தருக்கு பயந்து செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தருக்கு இப்போ ஆபிரகாமை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 22வது அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னா, அங்க ஆண்டவர் வந்து ஆபிரகாமுடைய பிள்ளைய பலி கொடுக்க சொல்றாரு.
கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்வது என்பது அவருக்கு கீழ்ப்படிவது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. ஆபிரகாம் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் உனக்கு கொடுத்த மகனை என்ன செய்ய, நான் காமிக்கிற இடத்துல போய் நீ பலி செலுத்துன்ட்டாரு. இப்ப பலி செலுத்துங்கிறது ஆண்டவருடைய வார்த்தை. இப்ப ஆண்டவர், இப்ப பாருங்க, ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயப்படுதலை அவர் தெரிந்து கொண்டதுனால ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அந்த இடத்துக்கு போறாரு. போய் அங்க கேக்குறாங்க, நெருப்பு இருக்குது, கத்தி இருக்குது, ஆடு எங்கன்னு கேக்குறான். என்னங்க? அப்போ ஆபிரகாம் சொன்ன வார்த்தை என்னவென்றால், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. சொல்லுங்க, யார் பார்த்துக் கொள்வா? ஆண்டவர் பார்த்துக் கொள்வார்ப்பா. அதை பத்தின கவலை உனக்கு ஏன்? கத்தி இருக்கு, நெருப்பு இருக்கு, அதோட வான்னு சொல்லி அவனை பலிபீடத்தின் மேல கடத்தி, பெரிய அந்த பெரிய சின்ன கத்தி இல்ல, நம்ம காய்கறி வெட்டுற கத்தி இல்ல, ஒரு பெரிய ஒரு மாடு அல்லது ஆடை பலி செலுத்த வெட்டுனா அது எப்படியாப்பட்ட கத்தியா இருக்கணும்? பெரிய கசாப்பு கடை கத்தி. அந்த கத்தி எடுத்து ஓங்கி அவர் வெட்டதுக்கு ஓங்கும் போதுதான் பரலோகத்திலிருந்து ஆண்டவர் சொல்றாரு, ஏய் பிள்ளையாண்டா மேல கை போடாத, பிள்ளையாண்டா மேல கை போடாத. அப்ப ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லுவாரு, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று தெரிகிறதுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்வது என்பது கீழ்ப்படிதல். அவங்க மற்ற ஜனங்கள் கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியல. இப்ப நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எல்லாம் கை வச்சு ஆமென் சொல்லுவோம். ஏன்னா மற்ற ஜனங்கள் கர்த்தருக்கு பயப்படுதலை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. அல்லேலூயா. அவங்க என்ன பண்ணல? தெரிந்து கொள்ள. ஆதியாகமம் 22வது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, நீ வந்து கர்த்தருக்கு பயப்படுகிறவன், 12வது வசனம், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிற. எப்ப அறிஞ்சாரா ஆண்டவர்? ஆபிரகாம் வந்து தேவனுக்கு பயப்படுவன் சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னதை செய்த பொழுதுதான் அந்த பயப்படுதலை ஆபிரகாம் தேவனுக்கு பயப்படுதலை தெரிந்து கொண்டதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் தேவனுக்கு பயப்படுதலை, கர்த்தருக்கு பயப்படுதலை அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் போனார்கள். இது நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 5வது வசனத்துல பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். அல்லேலூயா. அப்புறம் ஆபிரகாம் தேவனை அறிகிற அறிவை கண்டடைஞ்சாரா இல்லையா? ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அங்க பாத்தீங்கன்னா பின்னாடி பார்த்தா அந்த கொம்பு முள்புதர்ல சிக்கி இருக்கிற ஒரு ஆடை அங்க ஆண்டவர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஆடை அவருடைய கண்ணுக்கு தெரியுது. ஒருவேளை பலி செலுத்துற இடத்தை சுத்தி அவர் பார்த்துக்க மாட்டாரா? இப்ப நம்ம இருக்கிறோம், இந்த சபையை சுத்தி என்ன இருக்குன்னு பாக்குறோம். அதே போல ஆபிரகாம் பார்க்கும்போது ஆடை தெரியல. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி சொல்லி, நீ பின்னாடி ஒரு ஆடு ரெடியா இருக்குது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இப்ப தேவனை அறிகிற அறிவை நாம் எப்பொழுது கண்டடைகிறோம் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படும் பொழுதுதான். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போகிற அந்த கூட்டத்தை போல நீங்களும் நானும் ஒரு நாள் இருக்கவே கூடாது. ஏனென்றால் ஆண்டவருக்கு பயப்படாத ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம். கடவுளுக்கு பயப்படாமல் துணிகரமாக ரத்தம் சிந்துகிறார்கள். கடவுளுக்கு பயப்படாமல் ஒருத்தருக்கு ஒரு தீமை செய்கிறார்கள். கடவுளுக்கு பயப்படாம அநேக காரியங்கள் நோவாவின் நாட்களில் போல நடக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து வாழ எல்லாம் கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன என்பதை நம்ம உணர வேண்டும். நம்ம என்ன பண்ணணும்? உணரணும். ஏனென்றால் எல்லாரும் தேவனுடைய சமூகத்துல ஒரு நாள் நிற்கணும். தேவன் நம்மிடத்துல கணக்கு கேட்பார். தேவன் நம்மை விசாரிப்பார். தேவன் நமக்கு தக்கதான நம்முடைய செய்கைகளின் பலனுக்கு செய்கை தக்கதாக நமக்கு பலனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, அசுத்தமா இருக்கிற இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், பரிசுத்தமா இருக்கணும்னு பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் நீதி செய்யட்டும். யாரு நீதி செய்வா? கர்த்தருக்கு பயந்தவர்கள் தான் நீதி செய்வார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தவர்கள் தான் தேவனுடைய நீதியை வெளிப்படுத்துவார்கள். துன்மார்க்கர் தேவனுடைய நீதியை வெளிப்படுத்தவே மாட்டார்கள். அல்லேலூயா. ஏனென்றால் தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர் எல்லாரையும் குறித்து ஆண்டவர் பார்க்கிறார். எல்லாரையும் ஆண்டவர் கவனிக்கிறார். நம்முடைய பலவீனங்களை கவனிக்கிறவர் நம்முடைய செய்கைகளை ஆண்டவர் கவனிக்கிறார். அல்லேலூயா. அதற்குரிய பலனுக்கு தக்க, நம்முடைய செய்கைக்கு தக்கதான பலனை ஆண்டவர் நிச்சயமாக கொடுப்பார். ஆகையினால நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். ஆமென் சொல்லுங்க. 3வது அதிகாரம் 7வது வசனத்தை சொல்லுது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. நீ என்ன பண்ணக்கூடாதா? உன்னை ஞானின்னு எண்ணாத. நீ ஞானி எண்ணிட்டு நீ போனா ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்கிடுவ. ஆனா வசனம் சொல்லுது, நீ கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. கர்த்தருக்கு நீ பயப்படும் பொழுதுதான் உன்னால தீமையை விட்டு விலக முடியும். நீ ஞானி, நான் போனா இதுல போனா இப்படி தப்பிச்சு வந்துருவேன், அதுல போனா அப்படி தப்பிச்சிருவேன்னு சொல்லி மனக்கணக்கு நீ போடாத. ஏனென்றால் நீ வந்து ஞானி அல்ல. நீ கர்த்தருக்கு பயந்தாதான் உனக்கிட்ட இருக்கிற அந்த ஞானம் செயல்படும். அல்லேலூயா. இல்லைன்னா அந்த ஞானம் என்ன செய்யாது? செயல்படவே படாது. சாலமோன் கர்த்தருக்கு பயந்தாரு. அவரிடத்துல ஒரு பிரச்சனை வருது.
ரெண்டு பெண்கள், ரெண்டு பிள்ளைகள். என்ன பிள்ளைங்க? ரெண்டு ஆண் பிள்ளைகள், ரெண்டு பெண்கள். அதுல உருண்டு பிறண்டு படுத்ததுல ஒரு பிள்ளை செத்து போச்சு. இப்போ ஒரு பிள்ளை உயிரோடு இருக்கு, ஒண்ணு செத்து இருக்கு. உயிரோடு இருக்கிற பிள்ளை ஒருத்தர் எடுத்துட்டு இதுதான் என் பிள்ளை, செத்ததான் உன் பிள்ளைன்னு பிரச்சனை நடக்குது. இப்ப சாலமோன்ட்ட அந்த பஞ்சாயத்து வருது. எப்படி கண்டுபிடிக்குது இதை? அல்லேலூயா. இப்ப சாலமோன் என்ன சொல்றாருன்னா, ஒரு பட்டயத்தை எடுத்துட்டு வாங்க, இந்த பிள்ளைய ரெண்டா வெட்டுங்க, இவளுக்கு ஒரு துண்டு அவளுக்கு ஒரு துண்டுன்னு சொல்லிட்டாரு. ஆனா உண்மையாய் பிள்ளை பெற்றவளுடைய வயிறு துடிக்கிறது, அவருடைய இருதயம் படக் படன்னு அடிக்கிறது. ஐயோ என் பிள்ளை உயிரோடு இருந்தாலும் எங்கேயாவது வாழுமே, சாகடிக்குமான்னு சொல்லிட்டு அவ சொல்றா, இல்ல இல்ல பிள்ளைய கொல்ல வேண்டாம், அதை அவளே வச்சுக்கிடட்டும் அப்படிங்கிறான். இப்ப சாலமோன் சொல்றாரு, இந்த வார்த்தையை சொன்னதுதான் பிள்ளைக்கு தாய், அவட்ட கொடுன்னு சொல்றாரு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் தன்னை ஞானின்னு என்னல, கர்த்தருக்கு பயந்த மனுஷன் ஞானத்தை வெளிப்படுத்துகிறான். அல்லேலூயா. இப்ப நம்மளே ஞானி என்று எண்ணாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்தா நம்ம தீமையை விட்டு விலகுவதற்கான காரியங்களை ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தவர்கள் தீமை விட்டு விலகுவார்கள். அநேக நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சூழ்நிலைகள், போராட்டங்கள் நிமித்தமாக நம்முடைய மனது இந்த அலைகளை போல அடிக்குது. அலை எப்படி வந்து வந்து போதும் அதே போல இருக்குது. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு சொல்லி நம்மளா ஞானமா ஞானிய மாதிரி பேசுறோம். ஆனா பாத்தீங்கன்னா அது எதுவுமே நடக்கிறது இல்லை. அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தருக்கு பயந்து நம்ம தீமையை விட்டு விலக வேண்டும். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. நீங்க கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகுனீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு நன்மையானதை ஆண்டவர் செய்வாய். ஹல்லேலூயா. இப்ப கர்த்தருக்கு பயப்படுறது பயம் என்னன்னா, தீமையெல்லாம் வெறுக்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 13வது வசனத்துல பார்க்கும் பொழுது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுது. பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். அல்லேலூயா. எதெல்லாம் ஆண்டவர் வெறுக்கிறாரா? முதல்ல சொல்ற தீமையை நீ வெறுக்கிறது தான் எனக்கு பயப்படுகிற பயம். அடுத்தது சொல்றாரு, பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயும் நான் வெறுக்க. இவைகளெல்லாம் தீமைகள், இவைகளெல்லாம் ஆண்டவர் வெறுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப தீமையை வெறுக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் பாவத்தை என்ன செய்ய வேண்டும்? வெறுக்க வேண்டும். பிலேயாம் தீர்க்கதரிசி குறித்து நம்ம பார்க்கிறோம் பைபிள்ல. பிலேயாம் அந்த ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக இவனை கூட்டு போறான். ஆனா இவன் அவளை ஆசீர்வதிக்கிறான். கடைசியில அந்த பிலேயாமை அவன் என்ன பண்றாங்கன்னா, ஜனம் எல்லாரும் அவனை வெட்டி கொன்றுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்துக்கு விழுவதற்கான கெட்ட ஆலோசனை அவன் கொடுத்தான். அதனால அவன் என்ன செஞ்சாங்க? அவங்க கொன்று போட்டார்கள். ஹல்லேலூயா. நம்ம கொடுக்கிற கெட்ட ஆலோசனைகள், நம்ம செய்கிற காரியங்கள் கூட தேவனுக்கு விரோதமான காரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப வசனம் சொல்லுது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஹல்லேலூயா. பெருமையும் அகந்தையும் தீய வழியும் புரட்டுவாயும் ஆண்டவர் வெறுக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நீதிமொழிகள் 9:10 நம்ம வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தில் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு ஆசீர்வாதம். நீதிமொழிகள் 10:27 நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஆமென் சொல்லுங்க. ஆனா கர்த்தருக்கு பயப்படாதவனுடைய வருஷங்கள் குறுகி போகும்னு சொல்லுது. இப்ப கர்த்தருக்கு நீங்க பயந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுசுனால அதை என்ன செஞ்சுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுது, பெருக பண்ணுகிறது. எது? கர்த்தருக்கு பயப்படுகிறது. இன்னைக்கு பாருங்க, ஜனங்கள்ட்ட கர்த்தருக்கு தேவனை குறித்த பயம் இல்ல. துணிகரமாக எல்லாத்தையும் செய்கிறார்கள். துணிகரமாக காரியங்களை செய்கிற ஒரு நாட்களை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் தேவனை அறிந்தவர்கள், தேவனை புரிந்தவர்கள், தேவனை ஆராதிக்கிறவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாம் கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து நாம் வாழ வேண்டும். கர்த்தருக்கு நீங்க பயந்தீங்கன்னா நிதானமா நடப்போம். எப்படி நடப்போம்? நம்ம நிதானமாய் நடப்பதற்கு, கவனமாய் நடப்பதற்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எல்லாம் கை வைத்து ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு நிதானத்தை ஆண்டவர் தருவார், நமக்கு ஞானத்தை ஆண்டவர் தருவார், நமக்கு அறிவை ஆண்டவர் தருவார். சரியான வழிகளிலே தேவன் நம்மை நடத்தி செல்வதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். யாரு என்று சொன்னால், மருத்துவச்சிகளை போல நீங்கள் தேவனுக்கு பயப்பட வேண்டும். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். நாம் மனுஷனை பிரியப்படுத்த இருக்கக்கூடாது. நாம் தேவனை பிரியப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் கை வைத்து ஆமென் சொல்லுங்க. நாம் மனுஷனை ஒரு நாள் பிரியப்படுத்தக்கூடாது. நம்ம மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில கண்ணிகளை உண்டாக்கும். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். ஹல்லேலூயா. நிதானமாய், சரியாய், கவனமாய் இந்த உலகத்துல வாழுகிறவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் கர்த்தருக்கு நீங்க பயந்து வாழ்ந்தா உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த மருத்துவச்சிகள் பாருங்க, தங்களுடைய அந்த குடும்பங்கள் எப்படி நமக்கு தெரியல. ஆனா விசேஷமாக சொல்லப்படுகிறது, மருத்துவச்சிகளின் குடும்பத்தை ஆண்டவர் தலைக்க பண்ணினார் என்று நம்ம வாசிக்கிறோம். யாத்திராகமம் 1:2 அந்த அதிகாரத்துல நீங்க வாசிக்கலாம். அவர்கள் ராஜாவுக்கு பயப்படல. தங்களுடைய வருமானம் நாளைக்கு இந்த மருத்துவச்சிகள் பதவியிலிருந்து நம்மளை இறக்கிட்டாங்கன்னா தமக்கு வருமானம் வராதுன்னு அவங்க பயப்படல. ஒருவேளை பார்வோன் கோபம் வந்து நம்மளை கொலை பண்ணிட்டான்னா என்ன பண்ணுன்னு அவங்க பயப்படல. ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா மனுஷனுக்கு பயப்படுறோம். ஹல்லேலூயா. அவங்க பாருங்க, மனுஷனுக்கு பயப்படல, ராஜாவுக்கு எதுக்கு குறித்து கவலைப்படல. அவங்களுக்கு ஒரு விசுவாசம், நம்ம கர்த்தருக்கு பயப்படணும். ஹல்லேலூயா. அவங்க தேவனுக்கு பயந்ததுனால தேவன் அந்த குடும்பத்துக்கு நன்மை, மனுஷன் நன்மை செஞ்சாலே எவ்வளவோ செய்யறான். அப்போ தேவன் ஒரு குடும்பத்துக்கு நன்மை செஞ்சா எப்படி செய்வாரு சொல்லுங்க? ஒரு மனுஷன் நமக்கு ஒரு உதவி செஞ்சிட்டானா நம்ம வந்து அவனை கனப்படுத்த நம்ம விரும்புறோம். ஹல்லேலூயா. அவனை என்ன செய்யறாங்க அப்படின்னா அவனுக்கு நம்ம எதை இருக்கிற பெஸ்ட்டை ஒண்ணு கொடுக்குறாங்க. அப்போ ஆண்டவர் ஒரு மனுஷனை கனப்படுத்த நினைச்சா, ஆண்டவர் ஒரு குடும்பத்துக்கு நன்மை செய்ய நினைச்சா எப்படி செஞ்சிருப்பாரு? ஹல்லேலூயா. அவங்க குடும்பத்துல இருந்துதானே எல்லாவற்றையும் தேவன் அப்படியே தலைகீழ மாத்திட்டாரு. கரளையாய் கிடந்த அந்த குடும்பத்தை ஆண்டவர் தலைக்கும்படியாக செய்தார் என்று சொல்லி வேத வசனம் சொல்றது. ஆமென் சொல்லுங்க. இருக்கீங்களா எல்லாரும்? இப்ப கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு என்ன இருக்குன்னா திட நம்பிக்கை இருக்கிறது. எல்லாம் கை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நீங்க ஆண்டவருக்கு பயந்தீங்கன்னா உங்களுக்கு திட நம்பிக்கை இருக்கிறது. ஹல்லேலூயா. அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். யாருக்கு? கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறவர்களுக்கு என்ன கிடைக்குமா? திட நம்பிக்கை உண்டு. அவனுடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தையும் ஆண்டவர் தருகிறார். அடைக்கலம் உண்டு என்று வசனம் நீதிமொழிகள் 16:26 நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு என்ன உண்டு? திட நம்பிக்கை உண்டு. கர்த்தருடைய பயந்து நடக்கிறவருடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். எல்லாம் கை வச்சு ஆமென்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஆகையினாலதான் நம்ம இந்த காலங்களில் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, கர்த்தருக்கு பயந்து நடங்க. எதை செய்தாலும் ஆண்டவர் என்னை கவனிக்கிறார். நீங்க வியாதியா இருக்கும்போது ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க தேவையோடு இருக்கும்போது ஆண்டவர் உங்களை கவனிக்கிறார். நீங்க ஆண்டவரே நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி தவிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். உங்களை உள்ளங்கையில் ஆண்டவர் வரைந்து வைத்திருக்கிறார். உங்களுடைய தேவைகளை வேண்டிக் கொள்வதற்கு முன்பாக தேவன் அறிந்திருக்கிறார். நீங்க செய்யற கர்த்தருக்கு பயப்படாம செய்யறதே அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம செய்யற நல்லதை மட்டும் ஆண்டவர் பார்க்க வேண்டும், மற்ற பக்கங்களை பார்க்க கூட நினைக்கிறோம். அப்படி அல்ல. ஆண்டவருக்கு முன்பதாக மறைவானவைகள் ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவருக்கு முன்பதாக எல்லாம் நிர்வாணமும் எல்லாம் வெளியரங்கமுமாய் இருக்கிறது. அல்லேலூயா.
சொல்லுங்க ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் வேண்டுமா? உங்களுக்கு திட நம்பிக்கை வேண்டுமா? நீங்க கர்த்தருக்கு பயந்து நடங்க போதும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அந்த நாட்கள்ல அதை யோசித்து பார்த்தா, அந்த பார்வோனுடைய நாட்கள்ல அதுக்கப்புறம் தான் அந்த பார்வோன் முடிவு பண்றான், இன்னும் அந்த மருத்துவத்தை நம்பி புரோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க யாருக்கு பயந்தாங்க? அவங்க ஆண்டவருக்கு பயப்படுறாங்கப்பா. அதனால நம்மளா ஒரு யோசனை பண்ணுவோம்னு சொல்லிதான் பிள்ளைய பூரா கொண்டு நதியில போடுங்கிறான். ஹல்லேலூயா. பிள்ளைகளை கொண்டு நதியில போடு. எதுக்கப்புறம் நடக்குது இந்த சம்பவம்? மருத்துவச்சிகள் தனக்கு ஆதரவாய் செயல்படாததை கண்டுதான் அங்க ஒரு சட்டம் அப்படி வருது. ஹல்லேலூயா. இப்ப நம்ம கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டியவர்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது ஜீவ ஊற்று. எல்லாம் கைதட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. அது என்னதான்? உயிருள்ள ஒரு ஊற்று. அதனால என்ன நடக்குன்னா மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நீதிமொழிகள் 14:27. நீங்க மரண கண்ணிக்கு தப்பணும்னா நீங்க கர்த்தருக்கு பயப்படணும். பக்கத்துல சொல்லுங்க, மரண கண்ணிக்கு தப்பணும்னா கர்த்தருக்கு பயப்படுங்க. ஹல்லேலூயா. மரண கண்ணிக்கு தப்பணும்னா எதுக்கு பயப்படணும்? ஆண்டவருக்கு நாம் பயப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்லுது, நீங்க கர்த்தருக்கு பயந்தா, கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா அந்த பயப்படுதல் உங்களுக்கு ஞானத்தை போதிக்குமா? எதை போதிக்குமா? ஞானத்தை போதிக்கும். அப்புறம் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீதிமொழிகள் 15:33 கர்த்தருக்கு நீங்க பயந்தீங்கன்னா அந்த பயம் வந்து உங்களுக்கு ஞானத்தை போதிக்குமா? இப்ப ஞானத்தை நீங்க உடையவர்களா இருந்தால் இந்த உலகத்துல நீங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 15 16:6 பாக்குறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். எதுக்கு பயப்படுறதுனால? ஞானத்தினால. ஞானி என்று எண்ணுகிறவன் தீமைக்கு விலக முடியாது. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனாலதான் தீமை விட்டு விலக முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது ஜீவனுக்கு ஏதுவானது, அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதுவானது, வாழ்க்கைக்கு ஆதாரம். அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது. தீமை யார் அணுகாதுன்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை தீமை அணுகாது. மருத்துவச்சிகளுக்கு தீமை அணுகினதா? இல்லை. பார்வோனுடைய அந்த சட்டங்களை அவனை பண்ணல. அவர்களுக்கு உயிர் கொல்லப்பட்டாங்களா? இல்ல. ஏன்னா எந்த தீமையும் கர்த்தருக்கு பயந்த மருத்துவச்சியுடைய குடும்பத்தையோ மருத்துவச்சிகளையோ அணுகவில்லை. காரணம் என்னவென்றால் கர்த்தருக்கு பயந்ததினால். எல்லா கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நம்ம பாருங்க, கர்த்தருக்கு பயந்து வாழ்றது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இந்த கர்த்தருக்கு பயந்து வாழ்றதை நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, விட்டு விட கூடாது. எல்லாரும் எழுந்து நிற்போம். எல்லாரும் எழுந்து நின்று நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே.